அமெரிக்காவின் விர்ஜீனியாவில் நடந்த தொடர் ஓட்டப்பந்தயத்தில் சக போட்டியாளரை மாணவி ஒருவர் தாக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அங்கு உள்ள லிபர்டி யூனிவர்சிட்டியில் பள்ளிகளுக்கான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. தொடர் ஓட்டப் போட்டியில் மாணவர்கள் ஓடிக்கொண்டிருந்த போது ஒரு மாணவி கையில் வைத்திருந்த தடியால் போட்டியாளரை திடீரென தாக்கினார். நிலை தடுமாறி விழுந்த மாணவி மீண்டும் எழுந்து சென்று போட்டியை நிறைவு செய்தார். இந்த சம்பவத்திற்கு பயிற்சியாளர் மன்னிப்பு கேட்டுள்ளார். நடிகர் ரஜினிகாந்தின் ஜெயிலர் 2 படப்பிடிப்பு துவங்கியது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நெல்சன் இயக்கத்தில் வெளியான ஜெயிலர் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. தொடர்ந்து அதன் இரண்டாம் பாகத்தை உருவாக்க திட்டமிட்ட நிலையில் முதல் பாகத்தில் நடித்த அனைவருமே இரண்டாம் பாகத்திலும் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சில புதிய கதாபாத்திரங்களையும் நெல்சன் இணைத்துள்ளார். தமிழ்நாடு, கேரளா, ஹைதராபாத், மும்பை உள்ளிட்ட பல மாநிலங்களில் படப்பிடிப்பு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் படப்பிடிப்பு தொடங்கியதாக போஸ்டர் ஒன்றை படக்குழு வெளியிட்டுள்ளது. சல்மான்கான் நடிப்பில் உருவாகும் சிக்கந்தர் படத்தின் முதல் பாடலின் மேக்கிங்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Video வெளியாகியுள்ளது. பிரபல இயக்குனர் AR Murugadoss இயக்கத்தில் சிக்கந்தர் உருவாகும் நிலையில் இதில் சல்மான் கானுடன் இணைந்து ராஷ்மிகா மந்தனா, காஜல் அகர்வால், சுனில் செட்டி, சத்யராஜ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். இந்த படம் அடுத்த ஆண்டு ரம்ஜான் பண்டிகை தினத்தன்று திரைக்கு வரும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள ஜோஹ்ரா ஜபீன் என்ற முதல் பாடலின் மேக்கிங் வீடியோ வெளியாகியுள்ளது.